எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
அது வந்து எதிர்பார்த்ததா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தில் நிறைவேற்றி நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம்.
நான் பகிரங்கமாகவே என்னை அறிமுகம் செய்து கொள்கிறேன். நான் ஓர் இந்து சனாதனி. நான் நெஞ்சில் நேர்ந்து கொண்ட காந்தியடிகள் தன்னை ஒரு இந்து சனாதனி என்றுதான் சொன்னார். என் இரண்டு விழிகளாக நான் பாவிப்பது இலக்கிய உலகில் பாரதி, ஆன்மீக உலகில் விவேகானந்தர். இந்த இரண்டு பேரும் இந்து சனாதனிகள்தான். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்து சனாதனியாக இருப்பதில் பெருமை கொள்ள வேண்டும். சனாதனம் என்பது குறிப்பிட்ட மக்களுக்கானதல்ல. உலகம் தழுவிய அத்தனை மனிதர்களுக்கும் ஏற்ற வாழ்வியல் முறை சனாதனம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஓர் அற்புதமான வாழ்வியல் முறை. திரு உதயநிதி அவர்கள் கொசுவை அழிப்பது போல், மலேரியாவை அழிப்பது போல், டெங்குவை அழிப்பது போல் சனாதனத்தையும் அழித்துவிட்டுத்தான் அடுத்த வேலை என்று சொன்னார். கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேல் பொய்யையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே அழகான ஒரு மொழி உண்டு. பொய்யுடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய்போலுமே மெய்போலுமே, மெய்யுடை ஒருவன் சொலமாட்டாமையால் பொய் போலுமே பொய் போலுமே. திரும்ப திரும்ப வசீகரமான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்கே ஊறு விளைவித்த ஒரு கூட்டம் உண்டென்றால் அதுதான் இந்த திராவிட மாடல் கூட்டம். நண்பர்களே, ஒன்றை இரண்டாக பிரிப்பதில் எந்த பெருமையும் இல்லை. இரண்டை ஒன்றாக இணைப்பதிலேதான் மனித வாழ்வின் உன்னதம் இருக்கிறது. நீங்கள் ஒரு பூவை காலையில் வைகறை பொழுதில் பனிபடர்ந்த சூழலில் மலர்ந்திருக்கிற நிலையில் அதை நீங்கள் பார்க்கிற பொழுது அது எவ்வளவு வசீகரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த பூவை எடுத்து இதுதான் காம்பு, இதுதான் இதழ், இதுதான் மகரந்த கேசரம் என்று தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கிற தருணத்திலேயே அதனுடைய உயிர்ப்பு தன்மையை அது இழந்துவிடும். ஒரு சமூகமும் அப்படித்தான்.
குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவர்களை ஒதுக்குவது, புறக்கணிப்பது, வெறுப்பது, பகைப்பது என்று புறப்பட்டு விட்டால் அந்த நிலைக்கு உள்ளாகக்கூடிய மனம் உள்ளவர்களை மனிதர்கள் என்றே நான் கருதவில்லை. மனிதன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? மண் பிளஸ் இதன் இணைத்தால் மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக நடந்து கொள்ளக்கூடிய இதயம் உனக்கு இருந்தால்தான் நீ மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்று நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் பிராமணர்கள் என்பவர்கள் ஒரு சமூகம் அல்ல. பிராமணர்கள் ஒரு சமூகத்தின் தவிர்க்க முடியாத ஓர் அங்கம். நீங்கள் ஒரு அங்கம். அனைவரும் சேர்ந்ததுதான் ஒரு சமூகம். ஆனால் இவர்கள் எப்படி பிரிக்கிறார்கள்? மத்திய ஆசியாவிலே இருந்து புறப்பட்டு இந்தியாவின் வடமேற்கில் பஞ்சாபிலே வந்து தங்கியவர்கள்தான் இந்த ஆரியர்கள். அந்த ஆரியர்கள்தான் இந்த பிராமணர்கள். எனவே இவர்கள் வேறு, நாம் வேறு. எந்த வகையிலும் பண்பாடு, கலாச்சாரம் என்று எந்த வகையிலும் இவர்களும் நாமும் ஒன்று அல்ல என்றுதான் பேசுகிறார். நண்பர்களே, மத்திய ஆசியாவிலே இருந்து அந்த காலச்சூழலில் இவர்களே சொல்கிறார்கள், கிமு ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு அந்த நேரத்தில் தான் இவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து புறப்பட்டார்கள் என்றால், கிமு ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய ஆசியாவிலே இருந்து ஒரு கூட்டம் புறப்பட்டு இந்தியாவில் நிலை கொள்வதற்கு வருகிறது என்றால் யோசித்து பாருங்கள், அவ்வளவு நெடிய தூரம் அவர்கள் எப்படி பயணித்தார்கள், எப்படி வந்தார்கள்? சரி, மத்திய ஆசியாவிலே இருந்து மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மேற்கு பஞ்சாபில் வந்து நிலை கொள்ளுகிற வரையில் அவர்கள்தான் ஆரியர்கள் என்று சொல்கிறீர்களே, இந்த மத்திய ஆசியாவிலிருந்து வழிநெடுக வந்தார்களே, அவர்கள் விட்டு விட்டு வந்த ஆதாரங்கள் எவை? இன்றைக்கு தமிழ் சான்றோர்கள் கீழடி ஆராய்ச்சியை செய்து சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் முற்பட்ட நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று நிரூபிப்பதற்கு முனைகிறீர்கள் அல்லவா?
அதுபோல் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் புறப்பட்டிருந்தால் புறப்பட்ட இடங்களிலெல்லாம் ஏதாவது ஒரு சுவடு, ஒரு தடயம் இருந்திருக்க வேண்டுமல்லவா? இல்லை.
எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடியவன் நான். இருந்தும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய ஹிந்து மதம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உலக அளவில் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, கன்னியாகுமரி மக்களுக்கு தெரியும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஹிந்து மதத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் கன்னியாகுமரியில் இருந்தாங்க, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வசிக்கின்றார்கள்னா கிறிஸ்தவ மதம். இருநூத்தி முப்பது கோடி பேர், இருநூத்தி முப்பது கோடி பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இருநூறு கோடி பேர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. முப்பது கோடி கம்மி, இருநூறு கோடி பேர். மூன்றாவதாக எந்த மதம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எந்த மதத்தையும் சாராதவர்கள் மூன்றாவதுல இருக்கிறாங்க, அன்அஃபிலியேட்டட், நூத்தி தொண்ணூறு கோடி பேர். இன்னைக்கு நீங்க இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் போனீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் அங்க கடவுள் இல்லை, நான் எந்த கடவுளையும் வழிபட மாட்டேன் என்று ஐம்பத்தி மூணு சதவீத மக்கள் இன்னைக்கு யூகேல இருக்கிறாங்க. சைனால நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய சைனா போனீங்கன்னா நூத்தி இருபது கோடி பேர் கடவுளை வழிபடாம இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல கடவுளை வழிபடாதவர்கள் அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் இல்லை என்று நம்புவர்களும் அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இன்னைக்கு உலகத்தினுடைய மூன்றாவது மதத்தில் இருக்கிறாங்க. அந்த மதம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடவுள் இல்லை என்கின்ற மதம். இருநூத்தி முப்பது கோடி பேர் கிறிஸ்தவர்கள், இருநூறு கோடி பேர் இஸ்லாமியர்கள், நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள், அன்அஃபிலியேட்டட். நூத்தி இருபது கோடி பேர் ஹிந்துக்கள். நூத்தி இருபது கோடி பேர் ஹிந்துக்கள். இந்துக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல நான்காவது மதமாக இருக்கிறோம். எத்தனை நாடுகள்ல பெரும்பான்மையாக இந்த சமுதாயம் எல்லாம் இருக்கிறாங்க? ஹிந்து மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டே இரண்டு நாட்டுல மட்டும்தான் ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். ஒன்று நம்முடைய பாரத நாட்டில் இருக்கிறாங்க, இன்னொன்று நேபாளில் இருக்கிறாங்க. இரண்டே நாட்டில் மட்டும்தான் ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. கிறிஸ்தவ கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நூத்தி இருபது நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஐம்பத்தி மூன்று நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. கடவுளே இல்லை என்று நம்பக்கூடியவர்கள் பத்து நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இதை இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மதத்திலிருந்து ஒருவர் மதம் மாறினாலும் கூட அது மிகப்பெரிய அபா அபாயகரமான சூழ்நிலையை ஹிந்து மதத்துக்கு உருவாக்கும். அதனாலதான் ஒரு ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுதெல்லாம் அந்த மதம் மறுபடியும் எழுச்சி பெறுகிறது. குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் வந்து விளக்கு பூஜை பண்றாங்க. குழந்தைகளை கொண்டு வந்து சனாதன தர்மத்தை அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த மதம் இன்னும் எழுச்சி பெறும். இதுல ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபது பத்தாண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் வெறும் பன்னிரண்டு கோடி தான் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் முப்பத்தி அஞ்சு கோடி பேர் ஆட் ஆயிருக்கிறாங்க. வெறும் பத்தாண்டுகள்ல முப்பத்தி ஐந்து கோடி இஸ்லாமியர்கள் புதிதாக வந்திருக்கின்றார்கள். வெறும் பன்னிரண்டு கோடி கிறிஸ்தவர்கள் வந்திருக்கின்றார். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் வைகுண்டபுரத்திலும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். எங்கேயோ நடக்கக்கூடியதை நம்பூர்ல நடக்கும். அப்ப நம்முடைய மதத்தை போற்றி பேணி காக்க வேண்டிய உரிமை, கடமை நமக்கு இருக்கு. நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய கொடியை உயர பிடித்து யாரையும் மதம் மாற விடக்கூடாது. அது கன்னியாகுமரி போன்ற பகுதியில மதம் மாறி இருக்கக்கூடிய சொந்தங்களையும் திரும்ப அழைத்து வருவதற்கான முயற்சி எடுக்கணும். வருகின்ற காலத்துல எந்த மதத்திற்கும் எதிரான மதம் இந்து மதம் கிடையாது. அயோத்தியில நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் சொன்னாங்க, இன்னைக்கு பாருங்க, ராமர் அவருக்கு குழந்தை ராமருக்கு கும்பாபிஷேகம் செய்த பிறகு இங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு பெருமை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அயோத்தியால பண்ணிருக்கு. ஆனா அயோத்தியாவுக்கும் ஐநூறு ஆண்டுகள் குழந்தை ராமர் ஐநூறு ஆண்டுகள் காத்திருந்தார். ஐநூறு ஆண்டுகள் காத்திருந்தார். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்தது. வழக்கு மட்டுமே நூத்தி நாற்பது ஆண்டுகள். அதுவரை இந்து சமுதாயம் பொறுமையாக இருந்தார். அவங்க சட்டத்தினுடைய உதவியை நாடுறாங்களோ தவிர சட்டத்தை கையில் எடுத்து ஏதாச்சும் பண்ணி ராமர் கோவிலை கட்ட வேண்டும் என்று இந்து சமுதாயம் நினைக்கல. எல்லா பிரச்சனையும் அடிப்படையை தீர்த்து விட்டு கோவிலை எழுப்ப வேண்டும் என்கின்ற வைராகியத்தோடு ஐநூறு ஆண்டுகள் இந்து சமுதாயம் பாரத நாட்டிலே காத்திருந்து நூத்தி நாற்பது ஆண்டுகள் சட்ட வழக்கு அதெல்லாம் நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராமருக்கு கோவில் எழுப்பணும். இதுல ஆச்சரியம், சுப்ரீம் கோர்ட்டுல அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா குழந்தை ராமரே வாதாடினார். பராசரன் ஐயா நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவர். ஐயாவுக்கு இன்னைக்கு நூறு வயசு, நூறு வயசு நூறு வயது இருக்கக்கூடிய பராசரன் ஐயா உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கை எடுத்து வாதாடிய பொழுது ஒரு நாள் கூட செருப்பு போடாம உச்சநீதிமன்றத்துல வாதாடினார் பராசரன் ஐயா. காரணம் என்ன? நூறு வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதர், சனாதன தர்மத்தின் மீது முழு நம்பிக்கை இருக்கக்கூடிய பராசரன் ஐயா செருப்பு போடாம தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடத்தினாங்க. காரணம் என்னன்னா, இந்த கேஸே பார்த்தீங்கன்னா லார்டு ராம் வெர்சஸ் இன்னொரு குரூப். இந்த கேஸே குழந்தை ராமர் வந்து தனக்காக வாதாடினார். ஆனா குழந்தை ராமர் உச்சநீதிமன்றத்தில் அவருக்காக பராசரன் ஐயா வாதாடினார். அப்ப பராசரன் ஐயாவே குழந்தை ராமராக உச்சநீதிமன்றத்தில் வாதாடின காரணத்திற்காக அவர் செருப்பு போடாம குழந்தை ராமராகவே உச்சநீதிமன்றத்தில் பேசினார். அப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இந்த மண்ணுல, பாரத மண்ணில் இருக்கு. நாம் எதை செய்தாலும் கூட ஆண்டவனுடைய துணையோடு தான் செய்கின்றோம். எதை செய்தாலும் ஆண்டவன் பார்க்கின்றான் என்கின்ற பயத்தோடு நம்பிக்கையோடு தான் நம்ம செய்கின்றோம். அப்படிப்பட்ட நாடு நம்முடைய நாடு. மிக பொறுமையாக இருந்து காரியத்தை சாதித்து இன்னைக்கு ராமருக்கு ஆலயம் எழுப்பிய பிறகு வைகுண்டபுரத்துல இந்த ஆலயத்தை நீங்கள் எழுப்பி இருப்பது உண்மையாலுமே பாராட்டுக்குரிய விஷயம். அதையெல்லாம் தாண்டி பெருமைப்படக்கூடிய விஷயம் அன்பு சொந்தங்கள். இன்னொரு பக்கம் குறிப்பா நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் சயின்ஸ் தேவைப்படுது. இன்னைக்கு எதற்காக இங்கிலாந்துல ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றவில்லை என்றால் அந்த மதத்தை எப்படி சொல்லிக் கொடுப்பது என்று பெரியவர்களுக்கு தெரியாம போயிட்டு இருக்குதுங்க ஐயா. ஒரு குழந்தைகிட்ட ஒரு மதத்தை எப்படி சொல்லிக் கொடுப்பது? ஏன்னா சயின்ஸ் படிக்கிறாங்க, ப்ரூஃப் கேட்கிறாங்க, கடவுள் இருக்காங்க காட்டுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க கடவுளை காட்டல அப்படின்னா நான் நம்ப மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகள் வந்து நம்ம பார்க்குறோம் வேகமாக வளர்றாங்க, மூளை வளர்ச்சி ரொம்ப அதிகம். அந்த வயசுல நாம் இருந்ததை விட நம்மை விட பத்து மடங்கு இருபது மடங்கு இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை போல அந்த மதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் குறிப்பாக தாய்மார்களுக்கு தந்தைமார்களுக்கு இருக்கு. மதுரை மாநாட்டில் நாம் எல்லாம் பேசிய பொழுது, மாநாடு முடியும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர்த்துக்கு மேல அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது கந்த சஷ்டி கவசம் பாட வேண்டும் என்கின்ற முடிவு செய்தார். ஐந்து லட்சம் பேரும் பாடணும், அது ஒரு கின்னஸ் சாதனையாக நடத்தப்பட வேண்டும் என்று. மேடையிலே தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அப்படியே கார் மேகம் அப்படியே கும்முன்னு வருதுங்க. மழை வரும்னு எல்லாத்துக்குமே தெரியும். மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் நம்முடைய தலைவர்கள்லாம் சொன்னாங்க, நிச்சயமாக கந்த சஷ்டி கவசம் பாடி முடிக்கும் வரை மழை வராது. மதுரையில் ஒரு ஆச்சரியமான விஷயம், அப்படியே துளி உழுவுதுங்க, ஆனா மழை வரல. ஏன்னா மழை வந்த மழை அப்படியே அதை நின்று ஒன்றரை மணி நேரம் கழித்து கந்தர் சஷ்டி கவசம் எல்லாம் பாடி முடித்த பிறகு மக்கள் போன பிறகு மழை வருகிறது.